பிள்ளைக்கு அம்மா மேலே என்ன கோபம்? ஆ, காலில் ஒரு உண்ணி இருக்கு, அம்மா அதை பார்த்துட்டேன். அதை எடுக்க போகிறாங்க, எடுக்கக்கூடாதுங்க. கோவப்படுற அம்மாட்ட. ஆ, அம்மாட்ட கோவப்பட்டு என்ன நடக்க போகுது? மீனாட்சிலாம் அழகாக காமிப்பா தெரியுமா? உனக்கு கோவம் வருது, உரு உருங்க அம்மாவை பயம் காட்டுற அம்மாவே நீ. மீனாட்சிட்ட பயம் காட்ட மாட்டேங்க, மீனாட்சிக்கு பயப்படுற. எடுத்து போட்டா பிள்ளைக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளை ரோட்டுக்கு போகிறெல்லாம் வந்துட்டான் காலுக்குள்ளே, அப்படியே மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுவாமா. ஒரே ஒரு ஒன்று இது உள்ள ஒன்றே உனக்கு அம்மா எடுத்துது, ஒரு பூச்சா மட்டும் இருக்கு. ஆ, காமியா அம்மாட்ட படுத்து தூங்கு. நான் எடுக்க மாட்டேன், பயப்படாத, போ படுத்து தூங்கு சரியா? ஓ அம்மா தானே, அம்மா பிள்ளைக்கு நல்லது தானே பண்ணுவேன். கோவப்படக்கூடாது அம்மாட்ட சரியா? மெல்ல எடுத்து விட்டுருவேன், வலிக்காது. அது கடிச்சிட்டு நிற்கிது, அதான் பிரச்சனை, எடுத்துடுவோம்.